போயிட்டான்.
நல்லா பண்ணுவான்னு சொன்னாங்க.
ஏன் அவ போயிட்டாடி, போடி.
போகட்டுமா? போயிட்டு வரட்டுமா?
ஆ போ போ, போயிட்டு வா போயிட்டு வா. இந்த வனம் என்னுடைய சொந்த வனம். இந்த வனத்திற்கு என்னை தவிர என் சகிமார்களை தவிர யாரும் வர முடியாத வனம். அப்படி இருக்கிறப்ப என் வனத்தின் வழியாக புதிதாக ஒரு ஆண்மகன் வந்திருக்கிறார் என்றால் அவர் யார், எந்த நாட்டை சார்ந்தவர், தாய் தந்தை யார், அவர் என்ன குலம் என்று தெரிந்து கொள்வது எனக்கு மேன்மை. உடனடியாக அவரை கேட்டு தெரிந்து கொள்வோம். சுவாமி வணக்கம்.
வணக்கம்.
எந்த ஊரு, எந்த தேசம் மன்னா, எங்கிருந்து இங்கு வந்தீ?
எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து எங்கு வந்த?
நாடது நகரமேது மன்னா, நாயகரே சொல்ல வேண்டும்.
நாடிலிருந்து நகரிலிருந்து மன்னா நாயகனே சொல்ல வேணும்.
பெற்றவர்கள் பேரென்னவோ மன்னா, பெருமையுடன் சொல்ல வேண்டும். ஓட்ட நல்ல பெருநடையாம் மன்னா, ஓடி வந்த விவரம் என்ன? இந்த வனம் தன்னிலதான் மன்னா, இங்கு வந்த விவரம் என்ன? சுவாமி, இந்த வனம்
அம்மா, அந்த சோப்பு எங்கம்மா இருக்குது?
சோப்பு உங்க அம்மா இது மாதிரி இருக்கும் பாரு மண்டை மேல.
இல்லம்மா, சோப்பு சோப்பு.
அந்த நேத்து குளிச்சுட்டு வச்சோம்ல அந்த மாடாக்குழி, மாடாக்குழி, அந்த மாடாக்குழி.
ஏம்மா, அம்மா, ஐயோ அவ்வளோ பெருசா? ஏம்மா, நீங்கள் என்ன பண்ண போறீங்க இப்போ? நான் பார்த்ததே இல்லை, முதல்ல செய்யுங்க பார்க்கலாம்.
இங்க பாரு, நீ இந்த ரூபத்துல உட்காந்துருந்த அப்படின்னா அப்புறம் என் மக்கள் யாராவது கிடைச்சாங்கன்னா போச்சு, ஓடிரு.
நான் மோசமான
ஆமா, சிவாவை பத்தி இன்னும் உனக்கு தெரியல. ஏய், அப்படி இருக்கும் பொழுது என் வனத்தின் வழியாக புதிதாக தாங்கள் வந்திருக்கிறீர்கள். தாங்கள் யார், எந்த நாட்டை சார்ந்தவர், தங்கள் தாய் தந்தை யார் என்ற விவரம் எனக்கு அறியும்படி விவரமாக சொல்ல வேண்டும் சுவாமி.
சொல்கிறேன் சொல்கிறேன் அம்மா. குருநாடு குருகுலமா நாங்கள் குந்தி தேவி பெற்ற மக்கள்.
குருநாடு குருகுலமா நானா குந்தி தேவி பெத்தடனா
நாங்கள் பாண்டுரஜன் பெற்றெடுத்த நாங்கள் பாண்டவர்கள் ஐவருமே.
பாண்டு தேவி பெத்தெடுத்த நானா பாண்டவர்கள் ஐவருமே.
நாங்கள் கங்கபுத்திரன் எங்கள் வட்டன் நாங்கள் காளையர்கள் ஐவருமே.
தென்னவரும் நாங்களும் ஐவரும் தென்னனும் தென்னனும்.
அம்மா, அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய குந்துமாதேவிக்கும் பாண்டு மகாராஜனுக்கும் ஜனித்த ஐந்து பஞ்ச பாண்டவர்களில் தருமர் தம்பி அர்ஜுனன் நான்.
குருநாடு குருகுலம் குந்தமாதேவி பெற்ற மக்கள் ஐவர், பஞ்ச பாண்டவர்களில் தாங்கள் ஒருவர். என் வனத்தின் வழியாக வந்ததற்கு காரணம் என்ன?
அம்மா, தங்கள் வனத்தில் வந்ததற்கு காரணம் என்னவென்றால், நானும் ஆதி சிவனை பார்க்க வேண்டும். அந்த நீலமேக படங்கிப்பாறு சென்று படங்கிப்பாறு தொண்ணூத்தோடு கம்பத்தை நிறுத்தி ஆதி சிவனை நோக்கி தவம் செய்ய வேண்டும்.
எதற்காக?
அந்த ஆதி சிவனை நோக்கி தவம் செய்து அந்த ஆதி சிவனை பார்த்து ஆதி சிவன் இடது கரத்தில் இருக்கின்ற முன்முகப்பு பாசுபத அஸ்திரம் என்ற ஒரு கடை, அந்த பாசுபத அஸ்திரத்தை பெறுவதற்காக சென்று கொண்டிருக்கின்றேன். நான் ஒரு தவயோகி, என்னை விட்டுவிடுங்கள், சென்று வருகிறேன்.
அதை எதுக்கு வாங்க போ அதை எதுக்கு வாங்க போறீங்க? பாசுவதக்கனை எதுக்கு சாமி வாங்க போறீங்க?
சிவ சிவா, நாங்கள் நாடு நகரம் அனைத்தும் இழந்து வனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பதினெட்டு நாள் பாரத போர் வைத்திருக்கின்றான் துரியோதன மன்னன். அந்த பாரத போரில் வெற்றி அடைவதற்காக துரியோதனிடத்திலே கர்ணன் என்று ஒருவன் வளர்ந்து வருகின்றான். அந்த கருடாகப்பட்டவன் கற்கோடை என்ற நாகபாசக்கரை ஒன்று வளர்த்து வருகின்றான். அந்த நாகபாசக்கரை வெல்ல வேண்டும் என்றால் மண்ணாசை, மனையாசை, பொன்னாசை, பொருளாசை என்று சொல்லக்கூடிய நான்கு ஆசைகள் விட்டு சடமுடி தடித்து சங்காசி ரூபம் பெற்று சங்கு சேகண்டி கையிலேந்தி ஹரஹரா சிவசிவா என்று பேராபத்தை உச்சரித்துக் கொண்டு செல்கின்றேன். அந்த பாசுபத அஸ்திரத்தை பெற்று வந்தால் தான் அந்த கர்ணன் வளர்த்து வருகின்ற கற்கோடு என்ற நாகபாசக்கரை வெல்ல முடியும். பதினெட்டு நாள் பாரத போரில் வெற்றி அடைய முடியும். நாகபாச பாசுபத அஸ்திரத்தை பெற்று வருவாய் அர்ஜுனா என்று என்னுடைய மதிப்புக்குரிய மாமன் கண்ணபெருமானும் எனது அண்ணர் தருமன்னரும் இருவரும் சேர்ந்து வழி அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அம்மா, சென்று வருகிறேன். நான் ஒரு தவயோகி.
நாடுலேருந்து நகரம்லேருந்து மண்ணிலேருந்து மனையிலேருந்து இன்னைக்கு ஒன்றுமே இல்லாததுனால இந்த உடை தவத்தோட போறீங்க.
ஆமா, உண்மைதான்.
பாசுபதக்கணையை வாங்கிட்டு வந்து உங்கள் நாட்டை மீட்கணும்னு போறீங்க நீங்கள்.
மீட்க வேண்டும்.
அதனால என் வனத்தின் வழியாக வந்திருக்கேன்னு சொல்றீங்க.
ஆமா.
அது பொய், அது தப்பு.
ஏன் அப்படியா?
நான் சொல்கிறேன் என்ன காரணம்னு.
என்ன சொல்லுங்களேன்.
இந்த வனத்தின் வழியாக நீங்கள் வரணும்.
ஓஹோ,
என்னை நீங்கள் மனைவியா ஏத்து. என்ன நான் பொண்டாட்டியா ஏத்துக்கங்கிறேன், இவர் என்னமா சிவ சிவாங்கிற. அவர் செவனேன்னு தான் இருப்பாரு.
ஆமா,
அவருக்கு பொண்டாட்டி இருக்குது. நீங்க பாசுபதக்கணையை வாங்க போறவருக்கு பொண்டாட்டி இருக்குது.
இருக்கட்டும், வேணாம்.
உங்களுக்கு பொண்டாட்டி வேணுமா வேணாமா? சுவாமி, தாயாகிய ஈஸ்வரிடம் திருமண ஆசை வந்த பொழுது, தாயே ஈஸ்வரி எனக்கு திருமண ஆசை வந்துவிட்டது என்று சொன்னபோது, மகளே ஏலகண்ணி, இந்த வனத்தில் பனிரெண்டு வருடம் பாரதவம் இருக்க வேண்டும். பாரதவம் இருந்தா என்றால் பாரதவத்தின் முடிவின் நன்னாளில் இந்த வனத்தின் வழியாக உன் மன்னவர் வருவார். அவரை நீ கணவராக ஏற்றுக்கொள் என்று சொன்ன வரம் எனக்கு. பனிரெண்டு வருடம் பாரதவம் இருந்துட்டேன்.
சரி.
இன்னைக்கு கடைசி நாள். அந்த கடைசி நாளில் என் வனத்தின் வழியாக நீங்கள் வந்திருக்கிறீங்க.
ஓஹோ, அப்படியா?
இன்னைக்கு தான் மொத மொத சந்திச்சிருக்கிறேன்.
ஓஹோ, ஆமா, சரி, அப்படியா?
நேரம் பத்தலை, அதனால சுருக்கி சீக்கிரமே போயிடுவோம். இன்னொரு நாளைக்கு விரிவாக பேசுவோம்.
ஆகட்டும்.
என்னை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா முடியாதா?
இல்லையம்மா, நானும் ஒரு துரோகி. மண்ணாசை மனையாசை என்று சொல்லக்கூடிய அனைத்து ஆசைகளை விட்டு வந்திருக்கின்றேன்.
இங்கே இருங்க சாமி.
ஆமா,
மண்ணா செல்ல மனையா செல்ல, பொண்ணா செல்ல பொருளா செல்லன்னு சொல்லுங்க.
சரி, ஆமா,
பெண்ணா செல்லன்னு சொன்னீங்க எனக்கு அப்புறம் ஆத்திரம் வந்துடும்.
இப்பொழுது இல்லை,
ஆமா, ஆத்து மணலை கூட எண்ணி இல்லாம அர்ஜுனனோட பொண்டாட்டிக்கு கணக்கு வழக்கே இல்லையா.
பெண்ணாசை இல்லை என்று தான் சொல்கிறேன். அப்படியா?
உரல் கல்லுக்கு சேலை கட்டியிருந்தா கூட போயிட்டு அதை ஆம்பளையா பொம்பளையான்னு யோசிச்சுட்டு வந்து அதை தூக்கி விட்டு என்னன்னு பார்த்துட்டு போற ஈன புத்தி படைச்சவர் நீங்க.
சிவ சிவா,
என்னைய பார்த்து பொம்பளை ஆசை இல்லைன்னு சொன்னா நான் கேட்டுட்டு போறவளா?
கல்யாணம் பண்ணிக்க முடியுமா முடியாதா?
இல்லையம்மா, முடியாது. திருமணம் என்ற வார்த்தைக்கு இடமில்லை
ஐயா பெரியவரே மன்னவரே அறிவில் சிறந்தவரே என்றுரையே,
ஐயா பெரியவரே மன்னவரே அறிவில் சிறந்தவரே என்னவரே.
படித்தவரே மன்னவரே தெளிவறிந்த சங்கமான என்றுரையே, தவமே தவமே என்று என்றுரையே தவம் புரிய வந்தவரே மன்னவரே, புதிதாய் தவசு செய்ய மன்னவரே புத்தி மிக கற்றவரே என்றுரையே. ஆண்களில் அழகன் அற்புத மகாராஜன் தேர் விஜயன் எழில் விஜயன் வில் விஜயன் முப்பத்தி ரெண்டு அங்கலட்சணம் படைத்தவர் நீங்கள். பெண்களின் மீது ஆசைப்படவில்லை என்று சொன்னால் நான் அதை கேட்கவே மாட்டேன்.
அம்மா,
என்னைய கல்யாணம் பண்ண முடியுமா முடியாதா?
முடியாது.
பெண்ணை கண்டா பேய் கூட ஆசைப்படும், கல்லு கூட கரைஞ்சு போயிடும்.
திருமணம் என்ற வார்த்தைக்கு இடமில்லை. தங்களை பார்க்கும் பொழுது என்னுடைய தாயாகவும் தங்கையாக நடித்துக் கொண்டிருக்கின்றேன்.
ஏங்க தாயாவும் தங்கையாவும் எல்லாத்தையும் நினைச்சுக்கிட்டா பொண்டாட்டியை யாருன்னு ஏத்துக்குவீங்க?
சிவசிவா
சரி, இப்ப நீங்க தவ உடையில போங்க, ஈஸ்வரன்ட்ட போய் பாசுவத கணைய வாங்குங்க. நான் ஈஸ்வரி அம்மா கிட்ட வரம் வாங்கியிருக்கேனே, அந்த வரத்துக்கு பதில சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு போங்க.
சிவசிவா, தங்கள் தவம் இருந்தால் வேறொரு ஆடுபனை பார்த்து உனக்கு தகுந்த மாதிரி திருமணம் செய்ய வந்துள்ளுவான்.
ஏங்க என்னை பார்த்தா என்ன ஆம்பளைக்கு அலையிற பிள்ளை மாதிரி தெரியுதா?
அப்புறம்
பன்னெண்டு வருஷம் வரம் இருந்திருக்கேன், உங்களுக்காக பாரதவம் இருந்திருக்கேன்.
அம்மா மீண்டும் சொல்கின்றேன்,
எனக்கு நீங்க தான் வேணும். கல்லும் கரைந்திடுமா மன்னவரே, கட்டையும் துளிர்ந்திடுமா மன்னவரே,
கல்லு கரந்திடுமா மன்னவரே, நன்னா காது புரிந்திடுமா மன்னவரே.
இரும்பும் கரைந்திடுமா மன்னவரே, இறங்கலையா உன் மனது என் துரையே. சுவாமி, கடைசியா கேக்குறேன், நான் இருந்த தவத்தின் மேல வரத்தின் மேல சத்தியம் பண்ணி கேட்கிறேன், கல்யாணம் பண்ணிக்க முடியுமா முடியாதா?
முடியாதம்மா, நிச்சயமாக முடியாது.
நிச்சயமா? உண்மையா?
உண்மையாகவே, உறுதியாக, சத்தியமாக திருமணம் என்ற வார்த்தைக்கே இடமில்லை.
உறுதியா? சத்தியமா? சுவாமி, பொம்பளை பிள்ளை அப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. என்னைய தேடி நீங்க வந்தே ஆகணும். என்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு உங்க வாயால நான் சொல்ல வைப்பேன்.
சிவசிவா சம்போ மகாதேவா.
ஏன்னா நீங்க போற வரமும் பெருசு, பொம்பளை பிள்ளை நான் இருக்கிற வரமும் பெருசு. நான் செய்யறத செஞ்சேன் அப்படின்னா இந்த இடத்த விட்டு ஒரு அடி கூட உங்களால போக முடியாது. என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவர் அல்ல ஒருவர் இனி தெரியுமா? தெரியுமா? உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? என்னால் முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா? தெரியுமா? கண்ணுக்குள்ளே புகுந்து கதைகள் சொன்ன பின்னே, எண்ணத்திலே நிறைந்து அதில் இடம் பிடித்த பின்னே,
உன்னை விட்டு ஓடி போக முடியுமா?
கண்ணுக்குள்ளே புகுந்து கதைகள் சொன்ன பின்னே, எண்ணத்திலே நிறைந்து அதில் இடம் பிடித்த பின், எந்த நன்னை தந்தை சம்மதித்த பின்னே, எந்த நன்னை தந்தை சம்மதித்த பின்னே, அன்பின் தன்மையை அறிந்து கொண்ட பின்னே ஓ உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? என்னால் முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா? தெரியுமா? இன்னைக்கு அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சம் போதும், இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கோ. சாமி இங்க வாங்க. கல்யாணம் பண்ண முடியுமா முடியாதா?
இல்லை, திருமணம் என்ற வார்த்தைக்கு இடமில்லை.
பொண்டாட்டியா ஏத்துக்கிறீங்க? இல்ல.
இல்லை.
சத்யா கோடு போட போறேன்.
சத்யா
சத்யா ஆ தம்பி ரைட்டு. அதான் நான் தான் சொல்றேனே, அதுல இருந்து மாறுங்கடா அப்படின்னு சொல்றேன்.
சத்யா
ஆம்னி வாங்கிடுவேன், டூ வீலர் கூட வாங்க மாட்டேன், டிவிஎஸ் பிப்டி கூட வாங்க மாட்டேன், பாத்துக்க.
உங்கள்ட்ட ஒரு உங்கள்ட்ட ஒரு ஒரு லட்சம் பணம் கடனா கூட வாங்கி கூட வாங்கிடுவேன்.
தாராளமா தர்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல பிள்ளையாரு.
சரி.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. சாமி போய் ஒன்றும் தப்பு இல்லை, ஆறு கோடு போட்டுட்டேன். கண்ணே ஏழை கண்ணே, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ உங்க அப்பா கிட்ட போய் பத்திரமா இரு அப்படின்னு சொல்லி என்னை கொண்டு எங்க அப்பாட்ட விட்டுட்டு நீங்க போங்க, வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆகாதம்மா. எத்தனை கோடுகள் போட்டாலும் சரி.
புரியாதா? ஏழாவது கோடும் போட்டுட்டேன், சத்திய கோடு போட்டேன்.
சரி.
என் கோட்டை தாண்டி உங்களால போக முடியாது. அப்புறமா நீங்க நினைப்பீங்க என்ன ஒரு கொஞ்ச நேரத்துல. குருவின் மேல் ஆணையிட்டேன், கோடு தாண்டி போக வேண்டாம்.
குருவிலே பண்ண விட்டு கோடிசனா போக வேணாம்.
தாயின் மேல் ஆணையிட்டேன், தடுத்துமே போக வேண்டாம். ஐவரின் மேல் ஆணையிட்டேன், அடி வைத்து போக வேண்டாம். சுவாமி, உங்கள் குருவின் மீது ஆணை, அண்ணன் தம்பி ஐவரின் மீது ஆணை, உங்கள் தாயின் மீது ஆணை, நான் போட்ட சத்திய கோட்டை தாண்டி உங்களால் எங்கும் செல்ல முடியாது. அப்படி சென்றாலும் நீங்கள் செல்லும் காரியம் நிச்சயம் வெற்றி பெற முடியாது. இது நான் செய்த தவத்தின் பேரில் சத்தியம், சத்தியம், சத்தியம். சென்று பாருங்கள், பார்க்கலாம். ஒட்டன்சத்திரத்தை சார்ந்த சுப்ராஜ் அன்புள்ளம் அவர்கள் என்னை பாராட்டி என்னை பெருமைப்படுத்தி எனக்கு அன்பு அன்பளிப்பளித்துள்ளார். அன்பளிப்பளித்த அன்பு உள்ளமானது இந்த மந்தையில் வாழ்கின்ற தெய்வத்தின் அருள் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி என் சார்பிலும் என் கலைக்குழுவின் சார்பிலும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
முதுகுளத்தூரை சேர்ந்த குணசேகரன் அவர்கள் நூறுரூவா ஃபோன்பே பண்ணியிருக்காரு. அப்புறமா தர்றேன். அவர் லைவை பார்த்துட்டு பண்ணியிருக்காரு.
சொல்லிடவா? அப்படியா? யூடியூப்லேயே அன்பளிப்பளித்திருக்காங்க. அன்பளிப்பளித்த அன்பு உள்ளம் அவர்கள் இந்த தெய்வத்தின் அருள் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் செய்கிற தொழிலும் நல்ல முறையில் மென்மேலும் வளர வேண்டும் என்று சொல்லி எங்களை போன்ற நாடக கலைஞர்களை வாழ்த்தி பாராட்டும் அன்பு உள்ளம் அவர்கள் இன்னும் நீடூடி காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். என் சார்பிலும் என் கலைக்குழுவின் சார்பிலும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். என் சத்தியக்கோட்டை தாண்டி உங்களால் செல்ல முடியாது. இது நான் செய்த தவத்தின் பேரில் சத்தியம், சத்தியம், சத்தியம். சென்று பாருங்கள், பார்க்கலாம்.
என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது! எந்த ஏழகண்ணி பெண்ணானவள் திருமணம் செய்ய வேண்டும் என்று தகாத வார்த்தை எடுத்துரைக்கின்றார். எத்தனை சத்திய கோடுகள் போட்டாலும் சரி, இந்த சத்திய கோடுகளை தாண்டி சென்று வருகிறேன். சம்போ மகாதேவா. நான் ஏலகண்ணி வனத்தை விட்டு எல் விஜயன் வழி நடந்தேன்.
ஏலகண்ணி பணத்தை விட்டு பாய்ச்சலாலும் ஓடி வாரா.
ஏலகண்ணி வனத்தை விட்டு எல் விஜயன் வழி நடந்தேன்.
ஏலகண்ணி பணத்தை விட்டு எல்லாம்
ஆச்சரியமாக இருக்கின்றது. இந்த ஏலகண்ணி பெண்ணானவள் ஏழு சத்திய கோடுகளை போட்டுவிட்டு சென்று விட்டாள். இந்த ஏழு சத்திய கோடுகளை தாண்டி என்னால் செல்ல முடியவில்லை. நான் இப்பொழுது என்ன செய்வேன்? அன்று காளிகாதேவி முப்பது அடி கம்பத்தை கொடுத்து விட்டு, அர்ஜுனா செல்கின்ற வழியில் பெண்ணால் ஏதேனும் ஆபத்து நேர்ந்து விட்டால் தாயே காளிதேவி என்று அழைத்தால் உடனே வந்து பாதுகாப்பேன் என்று சொல்லியிருக்கின்றது. அந்த காளிகா தேவியை வரவழைத்து இந்த ஏலகண்ணி வனத்தை கடந்து சென்று வருகிறேன். சம்போ மகாதேவா. வாரும் அம்மா காளி தேவி தாயே, வல்லவனை கண்பரம்மா.
வாருமம்மா காளி தேவி தாயே வந்து வர கண்பரமா.
தாயே ஏலகண்ணி வனந்தண்ணிலே நான் தான் எல் விஜயன் நான் புலம்புகின்றேன்.
ஏலகண்ணி வனத்தில் நானா தேடிஜனும் புலம்புகிற.
தாயே பத்தினியே காளி தேவி நீதான் பாலகதை கண்பரம்மா.
பத்தினியே காளி தேவி நீதான் பாத்திரமா கண்பரமா.
தாயே உத்தமியே காளி தேவி நீதான் ஓடி வந்து கண்பரம்மா.
உத்தமியே காளி தேவி நீதான் ஓடி வந்து கண்பரமா.
வர வேண்டும் தாயே காளிகாதேவி. காளிகாதேவி அழைத்திருக்கின்றேன். அண்ணவள் வருவதை சற்று எதிர்பார்க்கின்றேன்.
காளியடா மாரியடா நீதான்.
காளியாடா மாரியடா நான் கவல் வாங்க வந்தேனடா.
காளியடா மாரியடா நான் காவல் காக்க வந்தேனடா.
ஒரு கரண்டி எண்ணெயிலே உலகமெல்லாம் ஆண்டு வரேன்.
ஏய் ஏய் இந்தா.
பருமனோட போராடி நான் தான் பசுமாடு காவல் கொண்டேன்.
ஏய்
ஏய் எமனோட போராடியே நான் கெரும கேடா காவல் கொண்டேன்.
எம
வல்ல சோனா கையில் கொண்டு நான் ஆடுவாரே காளியடா.
வர கையில் கொண்டு நான்
நானு இந்த வனத்தில் வாழக்கூடிய வீர காளியம்மனுடைய பேர். அன்று நாள் தூதிக சஷ்டமத்தை ஆளக்கூடிய அர்ஜுன் ஆகப்பட்டவன் அம்மா தாயே என்று எதிராளியான துரியோதனை வெல்வதற்காக தவம் செய்ததற்காக சென்று கொண்டிருக்கின்றேன். தங்களுடைய கருத்தில் இருக்கக்கூடிய முப்பது அடி கம்பத்தில் தானமாக கொடுக்க வேண்டும் என்று கேட்டான். அண்ணவனுக்கு முப்பது அடி கம்பத்தை தானமாக கொடுத்து விட்டேன். அது மட்டும் இல்லாது தாயே நான் செல்லும் வழியில் ஏதாவது ஆபத்து என்றால் தாயே காளி என்று அழைத்தால் முன்னால் வந்து காட்சி அளிக்க வேண்டும் என்று சத்தியம் பெற்று சென்று விட்டான். அண்ணவனுக்கு என்ன ஆபத்து என்று தெரியவில்லை. என்னை நினைத்து தாயே காளி என்று அழைத்திருக்கின்றான். அண்ணவனை எதிர்பார்க்கின்றேன்.
தாயே,
பாலகா, என்னை நினைத்து தாயே காளி என்று அழைத்த காரணத்தை தெரிவிக்க வேண்டும் பாலகா.
தங்களை எதற்காக அழைத்தென்றால், இந்த ஏழகண்ணி வனத்தில் வந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த ஏழகண்ணி பெண்ணானவள் என்னை திருமணம் செய்ய வேண்டும் என்று எடுத்துரைத்தாள். ஆகாது என்று எடுத்துரைத்தேன். அண்ணவள் ஏழு சத்திய கோடுகளை போட்டுவிட்டு சென்று விட்டாள். ஏழு சத்திய கோடுகளை தாண்டி என்னால் செல்ல முடியவில்லை தாயி. அதற்காகத்தான் உன்னை அழைத்திருக்கின்றேன்.
அர்ஜுனா, ஏழைகளை பெண்ணாகப்பட்டவளை மணந்து கொள்ளுமாறு தெரிவித்திருக்கின்றால் மணந்து கொள்ள மறுத்த காரணத்தினால் ஏழு சக்தி கோட்டை கிழித்துவிட்டு அனுமனை சென்று காய்கனி பதார்த்தப்படுத்த சென்று விட்டாளா?
உண்மைதான்.
ஏழு சக்தி கோட்டை நீ தாண்டி செல்வதாக இருந்தால் உன்னால் தாண்டி செல்ல முடியாது.
சரி,
என்னுடைய உருவத்தை நீ மாற்றிக்கொள், உன்னுடைய உருவத்தை நான் மாற்றிக் கொள்கிறேன்.
ஆகட்டும் தாயே,
ஏழு சக்தி கோட்டை தாண்டி செல்லாமல் ஆகாய மார்க்கமாக சென்று விடு. மீண்டும் அடுத்த வனத்தில் சென்று தாயேகள் என்று அழைத்தால் மீண்டும் உன்னுடைய உருவத்தை நான் மாற்றிக் கொள்கிறேன் அர்ஜுனா.
ஆகட்டும் தாயே.
ஆகட்டும்.
அப்படி காளிகாத ஒரு ரூபத்தை பெற்றுக் கொண்டேன். இந்த ஏலகண்ணி வனத்தை கடந்து சென்று வருகிறேன். காளி ரூபம் தான் பெற்று தாண்டிவானோ வழி நடந்தேன்.
காளிதேவி மனுவெட்டு காந்தினானோ மனுவெட்டு
ஏலகண்ணி வனத்தை விட்டு எல்விஜயன்.
சங்கர
சங்கர சங்கர சங்கர சங்கரம் என்று அரகரா காளிதேவி தன்னடந்த சிவசிவா.
சங்கர சங்கர அரகரா காளிதேவி அரகரா
சிங்கமும் உறங்குவனும் மரகரா சிறுபுலிகள் திருந்துவனும் சிவசிவா.
இந்த வேலை கண்டு அரகரா இந்த வேலை போடி விட அரகரா
அத்தனல்ல மனதலிலே மரகரா காளிதேவி தன்னடந்த சிவசிவா.
அந்த நல்ல வனத்திலே அரகரா காளிதேவி நின்று அரகரா
அங்க ஓட்டம் பேரு நடையும் மரகரா ஓடி வர காளிதேவி சிவசிவா.
ஒட்டனெல்லாம் பெரிய அரகரா ஓடி வர காளிதேவி சிவசிவா.
ஏலகனி பெண்ணாகப்பட்டவள் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றாள். ஏலகனி பெண்ணை எதிர்பார்க்கின்றேன்.
சுவாமி, என் வனத்தை விட்டு என் சத்தியக்கோட்டை தாண்டி உங்களால் செல்ல முடிந்ததா?
என்னால் செல்ல முடியவில்லை அம்மா.
அதைத்தானே நானும் சொன்னேன். கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
உன்னை கல்யாணம் பண்ணி கொள்ளலாம் என்று நான் நினைத்து விட்டேன்.
கல்யாணம் பண்ணிக்குவோமா? கொல்லலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
பண்ணிக்கலாம் என்று ஏழு சத்தியக்கோட்டை என்னால் தாண்டி செல்ல முடியவில்லை. ஆமா, ஆகையினால் உன்னை பார்த்தால் எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
வந்துருச்சா?
எனக்கு மட்டும் வராதா என்ன?
ஆமா, நீ சொல்லு.
நானும் ஆம்பளை தானே, எனக்கு வராம இருக்குமா?
உங்களுக்கு உங்களுக்கு ஆச்சா பாச்சமெல்லாம் இருக்கும்ல, சொல்லுங்க.
இருக்குமல்ல. ஆகையினால் உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக, உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக. எதுக்காக கண்ணே எதுக்காக, எப்பவும் எப்படி எட்டி இருப்பது எதுக்காக, எதுக்காக கண்ணே எதுக்காக, எப்பவும் எப்படி எட்டி இருப்பது எதுக்காக, கண்ணுக்குள்ள வந்து கலக செய்வது எதுக்காக, கண்ணுக்குள்ள வந்து கலக செய்வது எதுக்காக, காதுக்குள்ள வந்து கருத்தை சொல்லிட முடிவாக, உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக. பள்ளியில இன்னும் ஒரு தரம் படிக்கணுமா, பகுத்தியம்மா பாடி ஆடி நடிக்கணுமா, பள்ளியில இன்னும் ஒரு தரம் படிக்கணுமா, பகுத்தியம்மா பாடி ஆடி நடிக்கணுமா, துள்ளிவர் காவேரியில் குதிக்கணுமா, துள்ளிவர் காவேரியில் குதிக்கணுமா, இல்ல சோறு தண்ணி வேற எதுவும் இல்லாம இருக்கணுமா, உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரை ஒட்டி இருப்பது உனக்காக, இந்த உடலும் உயிரை ஒட்டி இருப்பது உனக்காக. இலங்கை நகரத்திலே இன்பவல்லி இருந்தால் இந்த மக சமுத்திரத்தை இங்கே இருந்தே தன்னிடுவேன். இலங்கை நகரத்திலே இன்பவல்லி இருந்தால் இந்த மக சமுத்திரத்தை இங்கே இருந்தே தன்னிடுவேன். மேகமோனவன வீதிகள் நின்று விளைஞ்சிடுவேன், மேகமோனவன வீதிகள் நின்று விளைஞ்சிடுவேன், இங்க மின்னல் மழை புயலானால தொலைஞ்சு இறங்கிடுவேன். உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடல் உயிர் ஒட்டி இருப்பது உனக்காக. எதுக்காக கண்ணே எதுக்காக, எப்பவும் எப்படி எட்டி இருப்பது எதுக்காக? கண்ணுக்குள்ள வந்து கலகம் செய்வது எதுக்காக? காதுக்குள்ள வந்து கருத்தை சொல்லிடும் முடிவாக. உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலை உயர ஒட்டி இருப்பது உனக்காக, இந்த உடலை உயர ஒட்டி இருப்பது உனக்காக.
அருமையான காதல்.
அற்புதமான காதல்.
அதை சொல்லாத, அடிச்சு போடுவேன்.
ஏ
அப்படிலாம் வேண்டாம், அது அண்ணன் வேணும்.
சரி,
அருமையான காதல், எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு.
இருந்தாலும் எனக்கு பசி அதிகம்.
சுவாமி
ஏழு சத்திய கோட்டை கிழித்து விட்டு அரண்மனை சென்று விட்டாய் அல்லவா?
வனமனமா கடந்து வந்ததுனால ரொம்ப களைப்பு உண்டாயிருச்சு.
ஆமா,
உடனே களைப்பு உண்டாயிருச்சு.
களைப்பு. ஆ
உடனடியாக என் அரண்மனைக்கு முத்து பல்ல கொண்டு அலங்கரித்து அதன் மீது உங்களை அமரச் செய்து என் அரண்மனைக்கு அழைத்து செல்கிறேன்.
ஆ
அங்க வந்தா கட்டில் உண்டு, மெத்தை உண்டு, கால் பிடிக்க தாதி உண்டு, செலவழிக்க ரொக்கம் உண்டு, தின்ன நல்லா பாக்கம் உண்டு.
ஆகட்டும் அம்மா. ஆ ஆ ஆகட்டும் அம்மா.
இன்னைக்கெல்லாம் வசனமாவே போய்கிட்டு இருக்குது. ஏன்னா அந்த நிலைமை ஆகிப்போச்சு.
என்னம்மா பண்றது?
போவோமா?
போவோம்.
நீங்க அங்க வந்து நல்லா அயர்ந்து நித்திரை செய்யுங்க.
ஆ ஆகட்டும் அம்மா.
பதினாறு வகை காய்களை போட்டு நான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்து தர்றேன். நான் உங்களுக்கு ஊட்ட, நீங்க எங்களுக்கு ஊட்ட, அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஓட்டு.
எங்களுக்கு தான் கிடைக்குமா கிடைக்காதா?
நீ இதுல இடையில வராத, எனக்கு எரியுது. ஆ வாருங்கள் போவோம்.
ஆகட்டும் அம்மா. அர்ஜுனனை தேடி மேல நல்ல காளிதேவி தன்னிடந்தேன்.
அர்ஜுனனை தேடியெல்லாம் நான் தான் காளிதேவி தான் நடந்த
அங்கு ஓட்ட நல்ல பெருநடையா நல்ல ஓடி வரேன் காளிதேவி.
ஓட்டு நல்ல பெண்ணடையா தான் ஓடி வர காளிதேவி.
அர்ஜுனா, ஏழகண்டி பெண்ணாகப்பட்டவளை தந்திர விஷயமாக அரண்மனை அனுப்பி வைத்து விட்டேன்.
தாயே. ஆகட்டும்.
இருந்தாலும் ஏழகண்டி பெண்ணாகப்பட்டவள் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றாள்.
சரி,
ஏழகண்டி பெண்ணுக்கு நீ சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
எப்படி செய்ய வேண்டும்?
எப்படி என்றால், இன்றுவிட நீலவிட பழுகிப்பாறு சென்று தொண்ணூத்தோடு தவக்கம்பத்தை நட்டு தவம் செய்து ஈசன் இடதுகரத்தில் இருக்கக்கூடிய பாசுபதாசனத்தை பெற்று வரும் பொழுது உன்னை நிச்சயமாக திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சத்தியம் செய்து கொடுத்து விட்டு சென்று வருவாய் அர்ஜுனா.
ஆகட்டும் தாயே,
மீண்டும் உன்னுடைய உருவத்தை மாற்றிக் கொள்வாய்.
ஆகட்டும்,
மகனே அர்ஜுனா, மீண்டும் நீ செல்லும் வழியில் உனக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்தால் தாயே காளி என்று அழைத்தால் முன்னால் வந்து காட்சியளிக்கிறேன்.
ஆகட்டும் தாயே.
வெற்றி உனக்கு சென்று வருவாய்.
சென்று வாருங்கள், சென்று வருகிறேன். மீண்டும் ஏலகண்ணி பெண்ணானவள் வருவாள். தன்னையே திருமணம் செய்ய வேண்டும் என்று பனிரெண்டு வருஷமாக தவம் செய்து கொண்டிருக்கின்றாள். சென்று ஈசனை பார்த்து ஈசன் இடதுகரத்தில் இருக்கின்ற பாசுபதாஸ்திரத்தை பெற்று வரும் வழியில் திருமணம் செய்து அழைத்துச் செல்கின்றேன் என்று உன்னுடைய காண்டிவிடத்தால் சத்தியம் செய்துவிட்டு செல்ல வேண்டும். உன்னுடைய காண்டிவிடத்தால் செய்யும் சத்தியம் அண்ணனுடைய கண்களுக்கு கரத்தில் செய்வது போல் தெரிய வேண்டும் என்று காளிகாதேவி சொல்லியிருக்கின்றது. சென்று வருகிறேன். சம்போ மகாதேவா. ஏலகண்ணி வனத்தை விட்டு விஜயன்
ஏலகண்ணி மரத்தை விட்டு வெற்றினா
அம்மா.
ஒன்னுத்துக்கு வகச்சல் இல்லாம கிடக்குறேன்னா நீ நடிச்சாமத்துல சாமந்தி பூக்கு வேற போயிட்ட. இங்க பத்து மணிக்கு வைக்கிற மல்லிகை பூக்கே வழி இல்லாம கிடக்குறேன். நீ வேற வயிற்றுல வாங்கி வாயில ஓடாத, பேசாம இரு.
எப்பதான் முடிப்பீங்க?
ஆ முடியிறப்ப தான் முடியும்.
எப்பதான் முடிப்பீங்க?
நீ அமைதியா உட்காந்துரு, அட்வான்ஸ் வாங்கக்கூடாது. சாமி, இது உங்களுக்கு நியாயமா?
அம்மா. சிவ சிவா.
பொம்பளை பிள்ளைய ஏமாத்திட்டு போனா போற காரியம் வெற்றி பெறுமா?
ஆமா
என்ன கேட்டீங்க? ஏலகண்ணி வயிறு பசிக்குது, சாப்பாடு எடுத்துட்டு வான்னு சொன்னீங்க.
ஆமா.
நான் சாப்பாடு தங்கத்தட்டில் சோறு கொண்டு வெள்ளி செம்பில் தண்ணி கொண்டுக்கிட்டு நான் பட்டாடை உடுத்திக்கிட்டு பல பலன்னு எம்பிட்டு வேகமாக நான் புருஷனுக்கு சோறு போடலான்னு வந்தா என்னை விட்டு புட்டு ஏமாத்திட்டு என் வனத்தை விட்டு கடைசி கடைசின்னு அங்கே போய்கிட்டு இருக்கீங்க.
சிவ சிவா.
ஆனால் நான் விடுவேனா?
அப்புறம் சரி
பன்னெண்டு வருஷம், ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் இல்லை, இனி இந்த இடத்த விட்டு ஒரு அடி நகர முடியாது. எனக்கு பதிலை சொல்லிட்டு நீங்கள் கிளம்புங்க.
அம்மா ஏலகண்ணி பெண்ணே,
ஆ
நான் நீலமேக பணிங்கப்பாறு சென்று பணிங்கப்பார்வில் தொண்ணூத்தோடி கம்பத்தை நிறுத்தி அந்த ஆதி சிவன் நோக்கி தவம் செய்து ஆதிசிவன் இடதுகரத்தில் இருக்கின்ற பாசுபதாஸ்திரத்தை பெற்று வரும் வழியில் உன்னை திருமணம் செய்து என்னுடைய பரணகசாலை அழைத்துச் செல்கின்றேன். அம்மா
ஆ மனுஷன் வயிறு பசிக்குதுங்க நம்பி விட்டு நம்பி நம்பி இல்லையா, கிடைக்கலையா? யார் நீயா? ஐயோ, நம்பி விட்டுட்டு போனேன். விட்டுட்டு போன அடுத்த நொடி ஏமாற்றி விட்டு இங்கே என் வனத்தின் வழியாக கடைசி கடைசின்னு வந்துட்டீங்க. நான் நம்ப மாட்டேன், உங்களை நான் அனுப்ப மாட்டேன். வேணா உங்களை அனுப்பணும்னா ஒரே ஒரு நிபந்தனை.
எப்படி?
பாசுவதக்கனை யார்கிட்ட வாங்க போறீங்க?
ஆதிசிவனிடத்தில்.
அவர் மேலே ஒரு சத்தியம்.
சரி,
உங்கள் அண்ணன் தம்பி எத்தனை பேர்?
நாங்கள் ஐந்து பேர்கள்.
அஞ்சு பேர் மேலே ஒரு சத்தியம்.
சரி, கண்ணபுரமான்
உங்கள் மாமன் பேர் என்ன? கண்ணபிரமான் மாயக்கண்ணன். அவர் மேலே ஒரு சத்தியம்.
சாகட்டும்.
இந்த மூணு சத்தியம் கூட பரவாயில்ல. உங்கள் கையில் என்ன வச்சுருக்கீங்க?
காண்டிவனம்
அந்த காண்டிவத்தின் மீது எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தால் மட்டுமே இந்த இடத்த விட்டு நகர விடுவேன்.
ஆகட்டும், ஆகட்டும் அம்மா.
மணி பத்தானாலும் போக முடியாது.
நான் பாசுபதாஸ்திரத்தை பெற்று வரும் வழியில் உன்னை திருமணம் செய்து அழைத்துச் செல்கின்றேன். எனது அண்ணன் மேல் தருமன்னர் மேல் சத்தியம், என்னுடைய மாமன் மதிப்புக்குரிய கண்ணபெருமான் மேல் சத்தியம், ஆதி சிவனுடைய மேல் சத்தியம்.
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
சென்று வருகிறேன், சென்று வருகிறேன்.
நில்லுங்க நில்லுங்க. கையில இருக்கிற காண்டிவத்துல சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு போங்க.
காண்டிபுரத்தின் மேல் சத்தியம்.
என் கையில சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணுங்க.
சென்று வருகிறேன்.
அடடா. சரி சுவாமி, உங்களை நம்புகிறேனோ இல்லையோ, நீங்கள் செய்த சத்தியத்தை நான் நம்புகிறேன். சென்று வென்று வெற்றியோடு வாருங்கள். வெற்றி நிச்சயம் உங்களுக்கு.
ஆகட்டும் தாயி.